சுவாமியே சரணமையப்பா சரணமையப்பா. இந்த வீடியோவில் முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சபரிமலை யாத்திரைக்கு சென்னையிலேருந்து திரும்ப சொந்த ஊருக்கு வந்து தம்பியோட வீட்டிலேருந்து திரும்ப இருமுடி கட்டுறதுல இருந்து திரும்ப கோவிலுக்கு போய் அங்கே சாமி பார்க்குற வரைக்கும் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். நீங்கள் இது மாதிரி வீடியோ வந்து பார்த்துருக்க மாட்டீங்க. முழுவதும் பார்த்து இந்த வீடியோவுக்கு ஆதரவு கொடுங்க. பிடிச்சிருந்தது அப்படின்னா வந்து ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். தொடர்ந்து பாருங்கள். சுவாமியே சரணம் ஐயா. கோவிலுக்கு நல்ல முறையில் வந்தாச்சு. இப்போ இருமுடி கட்ட போகிறாங்க. முதல் இருமுடி எனக்கு தான். அதை நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. தொடர்ந்து பாருங்கள். ஏ சரணமையப்பா சரணமையப்பா. இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப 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 பிடிக்கும். பாருங்கள். வீடியோவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏன் வந்து நெய் தேங்காய் கொண்டு போகிறோம், ஏன் வந்து இருமுடி கட்டி ஐயப்பனை தரிசனம் பண்ண போகிறோம், ஏன் சபரிமலைக்கு அவ்வளோ கூட்டம் இருக்குது, எல்லாமே சபரிமலையோட எல்லா விஷயங்களையும் வந்து உங்களுக்கு நான் சொல்ல இருக்கிறேன். முழுவதும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மட்டும்தான் ஐயப்பனோட அருள் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதனால் முழுவதும் வீடியோவை பாருங்கள். நீங்கள் சபரிமலைக்கு சென்ற பலன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். சுவாமியே சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா.
இருமுடி பையன் சுவாமியே ஐயப்போ ஐயப்போ. சித்தியை போட சொல்லுங்க. போடுங்க. ஆ, அங்கே இல்லை, சித்தியை போட சொல்லுங்க. சுவாமியே ஐயப்போ பகவானே பகவானே.
நாம் செய்யக்கூடிய மதத்தில் வந்து சடங்குகளில் வந்து நிறையா வந்து அர்த்தமற்றவைகள் எதுவுமே கிடையாதுங்க. எல்லாமே ஒவ்வொரு சடங்குலையும் பலவிதமான தத்துவங்கள் மறைஞ்சு கிடக்கு. அந்த உண்மையோட முக்கால் பங்கு பலருக்கு வந்து தெரிகிறதே இல்லை. அதனால் வந்து சடங்குகளை வந்து மூட நம்பிக்கைகள் என பல அறிவாளிகள் ஒதுக்கிய ஆரம்பித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, சடங்குகளின் பொருள் தெரிவதில்லை என்பதால் வெளிநாட்டில் வாழ்கிற இந்து குழந்தைகள் இந்து மதம் என்பதே போலித்தனமான சடங்குகள் கலவை என்ன நினைக்க துவங்கி இருக்கிறார்கள். இதை அயல் நாட்டில் வாழ்கிற பல பெற்றோர்கள் என்னிடம் வேதனையோடு பகிர்ந்திருக்கிறாங்க. மனிதனாக பிறவி எடுத்த உடனே இறுதி இலக்கு எதுவாக இருக்க வேண்டும் என்றால் இறைவனை அடைவதாக இருக்க வேண்டும். மலையில் தோன்றுகிற காடுகளில் சமவெளிகளில் பல்வேறு பாய்ந்தோடி எப்படி சமுத்திரத்தை அடைகிறதோ அதை போல நமது வாழ்க்கை படகு சம்சார சாகாரத்தில் ஏ எங்கு சுற்றினாலும் இறைவன் என்ற சமுத்திரத்தில் வந்து நிலை பெற வேண்டும். அப்படி நிலை பெறுகிற வரை இடைஞ்சல்கள் பலவற்றையும் தாங்கி ஆக வேண்டும். மனிதனுக்கு இடைஞ்சல் தருவது அவனை கடவுளோடு கலக்க விடாமல் இடைமறித்து தடுப்பதும், பாசமும் பற்றும் உற்றார் உறவினரும் எந்தளவு இந்த பந்தங்களை விட்டு விட்டு வெளிவருகின்றோமோ அந்த அளவு இறைவனின் அருகாமை நமக்கு கிடைக்கும்.
பாசங்களை அறுத்து விட்டாலும் ஆணவம் அவ்வளவு சீக்கிரம் போகாது. ஆணவத்தை நசுக்கி ஞானத்தை உள்ளே செலுத்த வேண்டும். அப்படி செலுத்தினால்தான் உடல் என்ற கூடு பறந்து, அதாவது புலன் ஆசைகள் அறுந்து விழுந்து இறை ஐக்கியம் ஏற்பட்டு விடும். இதை சொல்வது ஐயப்பனுக்கு உடைக்கும் நெய் தேங்காயின் தத்துவம். தேங்காய்க்குள் இருக்கக்கூடிய பருப்பு இருக்கலாம், சுவையான தண்ணீர் இருக்கலாம், தத்துவம் இருக்குமா என்ன? ஆசையை அறுக்கும் தத்துவம் அங்கே எங்கே இருக்கிறது என்று நீங்கள் கேட்பது எனக்கு புரிகிறது. தேங்காய் ஓட்டிற்கு மேலே இருக்கும் நார்கள்தான் பந்தபாசம் என்பது. அந்த நார்களை உரைக்கும் போது தேங்காய் மூன்றாவது கண்ணான ஆணவம் தெரிகிறது. மூன்றாவது கண்ணை துளை போட்டு நெய்யை ஊற்றுகிறோம். நெய் என்பது ஞானம். இறுதியில் அந்த தேங்காய் இறைவன் சன்னதியில் உடைக்கப்படுவது ஆத்மாவின் ஐக்கியம். இதுதான் நெய் தேங்காயின் நிஜமான தத்துவம். இது தவிர தேங்காய்க்கு மூன்று கண் இருப்பதனால் அது சிவனின் அம்சமாகவும் கருதப்படுகிறது. தேங்காய் உள்ளே ஊற்றப்படும் நெய் விஷ்ணுவின் அம்சமாகும். பகவான் ஐயப்பன் ஹரிஹர புத்திரன் அல்லவா? அதனால் சிவவிஷ்ணு ஞாபகமாக நெய் தேங்காய் எடுத்து செல்வதாகவும் ஐயப்பன் முன்னிலையில் சிவம் விஷ்ணு என்ற இரண்டு தெய்வங்களும் ஒன்றாக சாஸ்தா என்ற ஒரே வடிவில் காட்சி தருவதாகவும் எடுத்து கொள்ளலாம். இது தவிரவும் பல விளக்கங்கள் இருக்கும். அவைகளை தெரிந்தவர்கள் மற்றோரோடு பகிர்ந்து கொள்ளலாம். சுவாமியே சரணமையப்பா. நெய் தேங்காய் வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா வந்து அப்படியே வந்து பூ மாதிரி இருக்கணும். பூ மாதிரி இருந்தால் மட்டும்தான் நம்மளோட விரதம் சரியான முறையில் இருக்குது அப்படிங்கிறதோட மிக மிக நேர்த்தியான அர்த்தமாகும். சுவாமியே சரணமையப்பா. இந்த வீடியோவை முழுவதும் பாருங்கள். நீங்கள் சபரிமலை இருமுடி கட்டி கோயிலுக்கு போயிட்டு வந்த பலன் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த அளவும் மாற்றமே கிடையாது. சுவாமியே சரணமையப்பா, சரணமையப்பா. இருமுடி என்றால் என்ன? அது எதற்கு பயன்படுகிறது? சபரிமலை யாத்திரையில் பக்தர்கள் தாங்கி செல்லும் இருமுடி குறித்த விளக்கம் இதோ உங்களுக்காக. இருமுடி பையானது இரு பாகங்களாக நிரப்பப்படுகிறது. அதில் முன்முடி என்பது சன்னதியில் பூஜை செய்ய பயன்படுவதாகும். அதைப்போல் பின்முடி என்பது பயண வழியில் பக்தர்கள் பயன்படுத்தும் பொருளை கொண்டது.
முன்முடியில் நெய் தேங்காய், ஐயப்பன் நிவேதன பொருட்களையும் அவல் பொரி, பூஜை பொருட்களான விபூதி, குங்குமம், ஊதுபத்தி, பன்னீர் ஆகியவை இருக்கும். பின்முடியில் அரிசி மற்றும் சமையல் பொருட்கள் இருக்கும். நெய் தேங்காயில் உள்ள நெய்யால் அபிஷேகம் செய்ய வேண்டும். இந்த நெய் தேங்காயை எடுத்து செல்வதிலும் ஒரு தனி அர்த்தம் உள்ளது. அதை இப்போது காண்போம். தேங்காயில் உள்ள நெய் என்பது ஆன்மாவை குறிக்கிறது. தேங்காய் என்பது மனித உடலை மனித உடலை குறிக்கிறது. கடினமான மலையேற்றத்திற்கு பிறகு ஒரு பக்தர் ஐயப்பன் முன்னிலையில் நிற்கும்போது இறைவன் மீது ஊற்றப்படும் அபிஷேக நெய் தனிப்பட்ட ஆத்மாவை உலகளாவிய ஆன்மாவுடன் இணைவதை குறிக்கிறது. அதாவது ஜீவாத்மாவானது பரமாத்மாவுடன் இணைவதை குறிக்கிறது. இறுதியாக மனித உடல் தீக்கிரையாவது போல் உடலை குறிக்கும் வெற்று தேங்காய் கோமகுண்டலத்தில் நெருப்பால் நுகரப்படுகிறது. சுவாமியே சரணமையப்பா, சரணமையப்பா. இந்த வீடியோவில் உள்ள எல்லாத்தையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இருமுடி எப்படி கட்டுறாங்க, எப்படி கோயிலுக்கு போகணும், பம்பாலேருந்து எப்படி மேலே மலை ஏறி எப்படி பதினெட்டாம் படியை மீது மலை ஏறி ஐயனை தரிசிக்கணும் வரைக்கும் நீங்கள் முழுவதும் பார்க்கலாம். தொடர்ந்து முழுவதும் வீடியோ பாருங்கள். சுவாமியே சரணமையப்பா, சரணமையப்பா. தாய்க்கு புலிப்பால் கொண்டு வர காடு நோக்கி புறப்பட்டான் ஐயப்பன். வழியில் அரக்கி மகிஷி ஐயப்பனை தடுத்தாள். வில்லெடுத்தான் வில்லாளி வீரன். வதம் செய்தான் மகிஷியை. அவன் அவதார மகிமை பூர்த்தி பெற்றது. தேவர்கள் பூமாரி பொழிந்தனர். இந்திரனே புலியாக மாற மற்ற தேவர்கள் புலியாக புடைசூழ புலிமேல் ஏறி நாடு சென்றான் ஐயப்பன். புலிமேல் வந்த மணிகண்டனைக் கண்டு பதறிப்போனாள் அரசி. தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்டு புலிகளை திருப்பி அனுப்புமாறு வேண்டினாள். ஐயப்பனுக்கு அவ்வாறே செய்து அருளினார். மேலும் தன் அவதார காரணம் பூர்த்தி பெற்றதால் தான் சபரிமலையில் தவம் இருக்கப் போவதாகவும் தன்னை தரிசிக்க வேண்டுமானால் அங்கு வ வருமாறும் கூறி சபரிமலையில் பதினெட்டு படிகளுக்கு மேல் தவக்கோலத்தில் அமர்ந்தார் அருள் தரும் ஐயப்பன். இன்றும் நாம் ஐயப்பனை கா அங்கு அந்த தவக்கோலத்தில் காணலாம். ஐயப்பனின் இரு கால்களில் துண்டு கட்டியிருக்கப்பட்டிருப்பதை காணலாம். அதற்கு ஒரு காரணம் கூறப்படுகிறது. ஐயப்பனை காண பந்தள மகாராஜா ஒரு முறை வந்த போது ஐயப்பன் தன் தந்தை என்ற காரணத்தால் எழ முயற்சி முயன்ற போது இறைவன் தனக்கு மரியாதை செய்ய எழுந்திருக்க கூடாது என்பதற்காக தன் தோளில் போட்டிருந்த பட்டு அங்கவஸ்திரத்தை ஐயப்பனை நோக்கி அவரை தூக்கி போட்ட போது அந்த அங்கவஸ்திரம் ஐயப்பன் காலை சுற்றி கொண்டதாகவும் கூறப்படுகிறது. உற்று நோக்கினால் ஐயப்பன் அமர்ந்த கோலத்திலிருந்து சற்றே எழுந்திருப்பது போல் தோன்றும் என கூறுகின்றார்கள். இனி கோவில் செல்லும் முறை பற்றியும் சன்னிதானம் திறக்கும் காலம் பற்றியும் அறிவோம். மற்ற கோவில்களில் போல் சபரிமலை ஐயப்பன் கோவில் வருடம் முழுவதும் திறந்திருக்கப்படுவதில்லை. ஒவ்வொரு மலையாள மாதத்தின் கடைசி நாள் மாலை ஐந்து மணிக்கு கோவில் திறந்திருக்கப்பட்டு மலையாள மாதத்தின் ஐந்தாவது நாளன்று சார்த்தப்படும். ஆண்டுதோறும் நடைபெறும் மண்டல பூஜை, மகர ஜோதி பூஜைகள் விசேஷமானவை. சுவாமியே சரணமையப்பா, சரணமையப்பா.
சாமியப்பா சரணமப்பா வந்தோமப்பா வாரோமப்பா ஏழையப்பா சாமியே சாமி சரணம் சாமியே சாமி சரணம் சாமியே சாமியே சாமியப்பா சரணமப்பா சாமி சரணம்.
ஐயப்பா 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 ஐயப்போ ஐயப்பா ஐயப்பா.
திருடு திருடு இல்லையா? திருடு திருடு
ஹரிஹரனே
வீட்டு சாமியை புந்தணும் அப்படியா?
சுவாமியப்பா
சாமியே சரணமப்பா.
சரணம் அப்பா சரணம் அப்பா சுவாமியப்பா சரணம் அப்பா எங்குருநாதா எங்குருநாதா ஏழை பங்காரா ஏழை பங்காளா வில்லாளி வீரா ஸ்ரீகண்டா பூலோகநாதா பூமி பரபஞ்சா சுவாமியே.
போயிட்டு இப்பதான் வாரோம், இப்பதான் நிற்கும் வந்து நிற்கும். என்னது நாங்கெல்லாம் அஞ்சு பேர் இப்பதான் போயிட்டு வரோம். வந்து நம்ம தரிசனம் வச்சு பாருங்க. சாமியே கெட்டுதாங்களா? கெட்டு
போறீங்களா? சுவாமியே ஐயப்போ ஐயப்போ.
ஐயப்போ சாமியே சாமியே சரணமையப்பா.
சாமியே.
இருமுடிகட்டு இருமுடிகட்டு
ரோமா
பவானி
சாமியே சாமியே சபரிமலைக்கு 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 சாமியை காண ஐயப்போ சாமியே சாமியே சாமிக்கே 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 சாமிக்கே.
ஐயப்போ பள்ளிக்கட்டு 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 பவுந்து கட்டு பவுந்து கட்டு இருமுடிகட்டு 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 யாரை காண யாரை? ஐயப்போ ஐயப்போ நெய் அபிஷேகம் நெய் அபிஷேகம் கற்பூர தீபம் கற்பூர தீபம் கற்பூர தீபம் கற்பூர தீபம் கற்பூர தீபம் அவளும் மலரும் அவளும் மலரும் ராஜாதிராஜனே
ராஜகுமாரனே
ராஜாதிராஜனே ராஜகுமாரனே ராஜகுமாரனே சுவாமியே ஐயப்போ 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 பகவானே பகவானே பகவதியே தேவனே தேவனே ஈஸ்வரனே ஈஸ்வரனே அப்பா அப்பா சுவாமியே ஐயப்போ ஐயப்போ கானகவாசா கானகவாசா காட்சி தரணும்
ராஜா குமாரனே ராஜாதி ராஜனே ராஜாதி ராஜனே ஐயப்போ சாமியே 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 பகவதியே பகவதியே பகவானே தேவியே தேவியே ஈஸ்வரியே ஈஸ்வரியே ஐயப்போ சாமியே சாமியே ஐயப்பா ஐயப்பா ஹரியே பகவானே பகவானே.
பகவதியே ஈஸ்வரனே இருமுடிகட்டு.
சபரிமலைக்கு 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 சாமியே சாமியே சரணமையப்ப சரணம் சாமியே சரணம் சரணம் ஐயா. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பம்பா நதிக்கரைக்கு வந்தாச்சு. சுவாமியே சரணமையப்பா சரணமையப்பா. இங்கே பம்பால நீராடி முடிச்சுட்டு கணபதியை தரிசனம் பண்ணிட்டு மேலே மலையேறத் தொடங்குகிறோம். இங்கே பம்பால குளிக்கிறது அப்படிங்கிறது மிக சாதாரணமான விஷயம் கிடையாதுங்க. ஐஸ் கட்டி மாதிரி இருக்கும். தினந்தோறும் காலை மாலை குளிக்கிறது இந்த பம்பால குளிக்கிறதுக்காக நம்ம உடம்பை தகுதிப்படுத்துறதுக்காகத்தான் இருவேளை குளிக்கிறது. உடலில் மனிதரோட ஹீட்டு கண்ட்ரோலாக இருந்தது அப்படின்னா நமக்கு வேறு எந்த விதமான கெட்ட சிந்தனைகள் வராது அப்படிங்கிறதுக்காகத்தான் இருவேளை குளிக்கிறோம். இப்போ மலை ஏற தொடங்கியாச்சு, மலை மேலே ஏறுறோம். சுவாமியே சரணமையப்பா. இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள். இது நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது டோலி. இந்த டோலியில் மலையேற முடியாத சுவாமிமார்கள் வந்து மலையேறதுக்காக இதை பயன்படுத்துவாங்க. சுவாமியே சரணமையப்பா சரணமையப்பா. ஒவ்வொரு ஐயப்ப பக்தர்களும் இங்கே மே மலை மேலே ஏறிட்டு கீழே இறங்குற வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மேஜிக் தாங்க நடக்கும். வந்து அதை சொல்லவே முடியாத அளவுக்கு வந்து அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு ஆனந்தமான ஒரு விஷயம். சுவாமியே சரணமையப்பா சரணமையப்பா. இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள். ஐயப்ப பக்தர்கள் மலை ஏறி திரும்ப கீழே வர்றது வரைக்கும் ஐயப்பன் வந்து யாருக்கும் எந்த விதமான ஒரு கஷ்டத்தையும் கொடுக்க மாட்டார். அப்படி ஒரு அற்புதமான கடவுள் தான் ஐயன். சுவாமியே சரணமையப்பா சரணமையப்பா.
இரவு பதினோரு மணிக்கு ஐயப்பனை காண மலையேற ஆரம்பித்து பதினெட்டாம் படி கிட்ட கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டு மணிக்கே வந்து சேர்ந்தாச்சு. இங்கே சிறிது நேரம் ஓய்வுக்கு பின்னர் அதிகாலை நடை திறக்கும் போது மூணு மணிக்கு பதினெட்டாம் படி ஏற போகிறோம். சுவாமியே சரணமையப்பா சரணமையப்பா. இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து என்னோடய தம்பி தம்பி பசங்க தான் வந்து சுவாமியே சரணமையப்பா. இந்த வீடியோ முழுவதும் பாருங்கள். இப்போ நீங்கள் பதினெட்டாம் படியை உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். பதினெட்டாம் படியை தினசரி காலையில் ரெண்டு முப்பது மணிக்கு படியை கழுவுவாங்க. இவ்வளோ பேரும் சாமி பார்க்குறதுக்காகத்தான் வந்து காத்திருக்கிறோம். எப்பயுமே இல்லாத ஒரு அதிசயம் என்ன நடந்தது அப்படின்னா, இந்த ஆண்டு ஐயனை காண்பதற்கு ஒரு சின்ன ஒரு கஷ்டம் கூட நான் பார்க்கல அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஐயன் வாழ்க்கையில் அடுத்த ஒரு நல்ல ஒரு ஒளிவட்டம் நமக்கு வந்து கொடுக்க போகிறார் அப்படிங்கிறது ஐயனோட வடிவத்திலிருந்தே நம்ம வந்து பார்க்க முடிகிறது. வாழ்க்கை நமக்கு பிரகாசமாக ஐயப்பனுக்கு பின்னாடி எப்படி பிரகாசமாக ஒளி வீசுதோ அதை மாதிரி ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் ஒளிவட்டம் வீச ஐயன் அருள் நிச்சயமாக நமக்கெல்லாம் கிடைக்கும். இங்கே காலை வைக்கிறது ஒரு சாதாரணமான விஷயம் கிடையாதுங்க. வந்து மனிதனாக பிறந்த ஒவ்வொரு பிறவியிலையும் வந்து ஒவ்வொருத்தருமே வந்து கால் வைக்கக்கூடிய இடம் வந்து சபரிமலை ஐயப்பனாக இருந்தது அப்படின்னா மட்டும்தான் நம்ம பிறவி பலனை நிச்சயமாக அடைய முடியும். எவ்வளவோ கோவில் இருக்குது, எவ்வளவோ தெய்வங்கள் இருக்குது, அங்கே இல்லாத சக்தி இங்கே என்ன இருக்குது அப்படின்னு நீங்கள் வந்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் பாருங்கள், இவ்வளோ பேரும் வந்து ஐயப்பனை காண்பதற்காகத்தான் வந்து ஒவ்வொரு நாளும் இங்கே இவ்வளவு கூட்டம் சபரிமலை ஐயப்பனை காண்பதற்காக. கார்த்திகை மார்கழி மாதம் இவ்வளோ சபரிமலை ஐயப்பனை பார்ப்பதற்காக இவ்வளோ பக்தர்கள் கூட்டம் வந்து பதினெட்டாம் படியை கழுவுறாங்க.
இந்த வீடியோவை நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வந்து சபரிமலை எப்படி இருக்கும், எப்படி பயணம் பண்ணணும் அப்படிங்கிறத மற்றவங்களுக்கும் நீங்கள் அனுப்புனீங்க அப்படின்னா வந்து எல்லோருக்கும் ஐயப்பனோட அருள் கிடைக்கும். இந்த மாதிரி வீடியோ நீங்கள் வந்து வேறு எங்கேயும் பார்க்க முடியாது. இவ்வளவு நேர்த்தியாக உங்களுக்கு ஐயப்பனை பற்றி, இருமுடி கட்டுறதை பற்றி, கோவிலுக்கு வரதை பற்றி எல்லாமே வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். இதை வந்து கோவில் எப்படி இருக்கும், ஐயப்பன் வந்து எப்படி இருப்பார் அப்படிங்கிறத மற்றவங்களுக்கும் நீங்கள் அனுப்புனீங்க அப்படின்னா எல்லோரும் தெரிஞ்சுக்குவாங்க. சுவாமியே சரணம் ஐயப்பா. பதினெட்டாம் படியில் ஏற விட்டுட்டாங்க. காலை மூணு மணிக்கு இந்த ஒரு அதிசயம் நடந்தது.
சுவாமி சரணம் ஐயப்பா.
எப்பயுமே நான் வந்து மூணு மணிக்கு ஏறுனது கிடையாது. கொஞ்சம் லேட்டாக தான் நான் வந்து ஏறி இருக்கிறேன். இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எல்லோருக்கும் ஐயப்பனோட அருள் நிச்சயமாக கிடைக்கும். நாட்டில் அவ்வளவு அமைதி, எல்லோருமே நல்லவர்களாக மாறுறதுக்கு ஐயப்பன் துணை புரியட்டும். சுவாமியே சரணம் ஐயப்பா, சரணம் ஐயப்பா. இந்த வீடியோ இது நேர வரைக்கும் பொறுமையாக பார்த்தவங்களுக்கு ஐயப்பனோட அருள் நிச்சயமாக கிடைக்கும். சுவாமியே சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா, சரணமையப்பா, சரணமையப்பா. வீடியோவை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you. சுவாமியே.